கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, ஏதோ இந்த வேளையில் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். உங்களோடு பகிர்ந்து கொள்கிறதான இந்த நற்செய்தி எனும் சுவிசேஷம் அப்போஸ்தலராகிய பவுல் எழுதின நிருபம் 3வது அதிகாரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிற இந்த நற்செய்தியின் தலைப்பு என்னவென்றால், என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்ற காரியத்தை வாசிக்கிறேன். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிற போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்குமா என்று அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, என்னிடத்தில் வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ நட, நீ நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களோடு கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதும் தேவனை துதிக்கிறதும் ஜனங்கள் எல்லோரும் கண்டு, தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தானே என்று அறிந்து அவனுக்கு சம்பவத்தை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். ஆமேன்.
இதில் காரியம் பாருங்க. தன் தாயின் வயிற்றிலே சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷன், அவனை பரிசுத்த ஆலயத்திலே, தேவாலயத்திலே தேவனை தொழுகொள்கிற வர ஜனங்கள் அவனுக்கு ஏதாகிலும் பிச்சை போடுவார்களே என்று அவனை தேவாலயத்து அலங்கார வாசலிலே நாள்தோறும் கொண்டு வைப்பார்கள். ஆனால் இங்கே என்ன வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றால், நாடோறும் அந்த வாசலை கொண்டு வைப்பார்கள். ஆனால் இங்கே ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிற பேதுருவையும் யோவானையும் கண்டு அவர்களிடத்திலேயே பிச்சை கேட்டான். அதுவரைக்கும் யாரையும் கண்டு பிச்சை கேட்டான் வச்சானுங்க இல்லை. விடுதலை யாரிடத்திலே கிடைக்கும் என்று தேவனுடைய சித்தத்தின்படி இந்த பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்குள்ளே கடந்து செல்ல போகிற வழியிலே அவர்களை கண்டு அவர்களிடத்திலே பிச்சை கேட்டான். அவர்கள் அவனை பார்த்து, தேவனுடைய நாமம் அந்த நற்செய்தி அங்கே வெளிப்படுகிறது. அது பரிசுத்த ஆவியினுடைய சித்தம். ஏற்ற வேளை அவன் விடுதலை கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை பெறக்கூடிய வேளை வந்துவிட்டது. அப்பொழுது அவர்கள் அவனை பார்த்து, எங்களை நோக்கி பார் என்கிறார்கள். பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். இன்னைக்கு தீர்க்கதரிசிகள் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கிறார். பேதுரும் யோவானையும் பவுலையும் அப்போஸ்தலரையும் யாராகிலும் நோக்கி பார்க்கிறார்களா என்றால், நோக்கி பார்த்தால் விடுதலை. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை. இங்கே அவர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி பார் என்று இவர்கள் அவனுக்கு கட்டளை கொடுத்த வேளையில், அது ஒரு கட்டளை. உடனே அவன் அதற்கு கீழ்ப்படிந்து இவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்குமா என்று அவர்களை நோக்கி பார்த்தான். ஏதாகிலும் கிடைக்குமா? இப்பொழுது உனக்கு வேற ஒன்றும் இல்லை, விடுதலை கிடைக்கிறது.
பொன்னோ வெள்ளியோ கிடைக்கும், ஏதாவது ஒன்று கிடைக்க நீ எதிர்பார்த்தில்ல. எங்களிடத்திலே வெள்ளியும் அல்ல பொன்னும் அல்ல, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ விடுதலை பெற்றுக்கொள். எவ்வளோ ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. கிறிஸ்துவனுடைய அந்த நற்செய்தி, அவருடைய நாமம் மகிமைப்படுகிற வழியை பாருங்கள். இந்த சப்பானி அவர்களிடத்தில் எதாகிலும் கிடைக்குமா என்று எதிர்பார்த்த வேளையிலே எங்களிடத்திலே வெள்ளியும் அல்ல பொன்னும் அல்ல, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நீ எதாகிலும் கிடைக்குமா என்று எங்களை நோக்கி பார்த்தாய் அல்லவா? இதோ என்னிடத்தில் உள்ளது உன்னை குணப்படுத்துகிற சர்வ வல்லமுள்ள நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவனுடைய வலது கையை பிடித்து தூக்கி விட்டான். அவன் எழுந்து நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தி அவர்களோடு கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான் என்று இந்த பரிசுத்த வேதகாமத்துக்குள்ளே நாம் கடந்து செல்கிறவன் தேவனிடத்திலே நமக்கு ஏதாவது கிடைக்கும் என்ற விசுவாசத்தோடு கூட நோயிலும் பிணியிலும் வேதனையும் வியாகுலத்து சஞ்சலத்திலே இருக்கிறவர்கள் தேவனிடத்திலே போய் முறையிடும் போது எங்களுக்கு ஏதாகிலும் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், விடுதலை கிடைக்கும், எங்கள் கட்டுகளுக்கு விடுதலை கிடைக்கும், எங்கள் வேதனை வியாகுலம் தேவனுடைய சமூகத்திலே போய் விடுதலை கிடைக்கும் என்று அலங்கார வாசலிலே காத்திருந்த அந்த சப்பானிக்கு விடுதலை கிடைத்து விட்டது. பெதஸ்தா குளத்திலே 30 வருடங்களாக காத்திருந்த அந்த நோயாளிக்கு விடுதலை கிடைத்து விட்டது. இங்கே அலங்கார வாசலிலே காத்திருந்த இந்த சப்பானிக்கு நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை கிடைத்து விட்டது. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று பெதஸ்தா குளத்திலே இருந்த அந்த நோயாளிக்கு விடுதலை கிடைத்து விட்டது. இங்கே கிறிஸ்துவாகிய நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று விடுதலை கிடைத்து விட்டது. எவ்வளோ ஒரு பெரிய அற்புதம் பாருங்க.
அங்கே குளத்தாங்கரையிலேயே போய் காவல் இருந்தால் விடுதலை கிடைக்கும். இங்கே அலங்கார வாசல் அண்டிலே போய் காவல் இருந்தால் அவனுக்கு விடுதலை கிடைக்கும். யாரை நோக்கி காவல் இருந்தான்? அவன் ஏதாவது கிடைக்குமான்னு இவன் போய் காவல் இருந்தான் சப்பானி, அங்கே விடுதலை கிடைக்குமா என்று காவல் இருந்தான். இருவருக்கும் விடுதலை. இதுதான் நற்செய்தி, இதுதான் சுவிசேஷம். என் சொந்தங்களே, நமக்குள்ளாகி யாராயிலும் மருத்துவமனை வீடுகளிலும் இருந்தால் நசரேயனாகிய கிறிஸ்து இயேசுவினிடத்திலே போவோம். நாகூர் கோயிலில் எனக்கு மிகவும் பிடிச்சப்பட்ட தாத்தா என்று அன்பாக கூப்பிடுகிற ஒரு டாக்டர், சின்ன பொண்ணு, ஒரு 2 வாரமாக பலவீனமாகி வீட்டில் இருக்கு. அப்போ யதார்த்தமாக நான் கேள்விப்பட்டு பார்க்கணுன்ட்டு போகிறேன். ஏன்னா என்னோட ரொம்ப அந்யோன்யமாக பழகக்கூடிய ஒரு குடும்பம், அவர் ஒரு பெரிய அதிகாரி. அப்போ அங்கே போன உடனே அவங்க பலவிதமான காரியங்களை இவ்வளோ நாள் என்ன ரொம்ப கஷ்டப்பட்டது. என்கிட்ட ரொம்ப உற்சாகமாக ரொம்ப சவுண்டாக பேசும். அது பேச்சை கேட்கறதுக்கே ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா நான் ஃபோன் போடுவேன். எப்படிமா இருக்க என்ன அப்படின்னு கேட்கறக்காண்டியே ஃபோன் போடுவேன். அவ்வளவு ஒரு இனிமையாக பேசும். அன்னைக்கு போயிருக்கேன், வார்த்தையை வெளிவர மாட்டாங்க. அவ்வளோ பலகீனம். சாப்பிட்டு 2 வாரமாயிட்டு எதை சாப்பிட்டாலும் வாந்தி பண்ணுகிறது. உடனே அங்கே இருக்கவங்க அவங்களுக்கு ஒரு உதவியாளர் இருக்கா, அந்த அம்மா நினைச்சு நாங்களும் எவ்வளோ பிரயாசப்படுதோம், ஆனால் குணாக மாட்டேங்கய்யா. உடனே உங்களுக்கு குணப்படுத்துவதற்கு உங்களுக்கு ஆண்டவர் உங்கள் வாசலுக்கு வந்துட்டார், நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நீங்கள் உங்கள் காரியங்களை முறையிட்டால் விடுதலை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் அது இல்லாமல் எவ்வளோ பிரயாசம் பட்டாலும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தை தேடாமல், விசுவாசித்து தேடாமல் இங்கே ஆகாரத்துக்காக தேவனுடைய ஆலய வாசலே சப்பானியாக காத்திருந்தான், அவனுக்கு விடுதலை கிடைத்து விட்டது. உங்கள் நோய் விடுதலைப்படுவதற்காக இதோ தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் உங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்தால் விடுதலை நிச்சயமாக உண்டு. ஒரு ஜெபம் பண்ணிட்டு போங்க, எப்போ போனால் ஜெபம் பண்ணிட்டு வருவேன், அதுக்காண்டி கூப்பிடும் போவேன். அப்போ அங்கே வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு வந்து மறுநாள் நம்ம பார்த்து வந்தோமே, சாப்பிட்டதோ என்னவோ ஏதோ ஒன்று தெரியலையே ஒரு தெரிஞ்சு கொடுமேங்கிற காரியத்தில் ஃபோன் போட்டா, ஃபோன் எடுத்தது அந்த டாக்டர், தாத்தா நீங்கள் சும்மா இருக்கீங்களா, ஒரு உற்சாகமான ஒரு சவுண்டாங்கிறது வருது, ஒரு சத்தம், சந்தோஷத்தின் சத்தம், விடுதலையின் சத்தம். எம்மா நீ எப்படி இருக்குமா குண தாத்தா, நான் நல்லா போடணும் குணாயிட்டேன். அவருடைய நாமம் எங்கே கடந்து செல்கிறதோ அங்கே பூரண விடுதலை. எப்போ நேற்று போன் போட்டேன், நான் வேலைக்கு போயிட்டேன், வீட்டில் இருந்தேன், நான் வேலைக்கு போயிட்டேன். எவ்வளோ ஒரு பெரிய விடுதலை. இங்கே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சொந்தங்களே, யாராயினும் மருத்துவமனையில் வீடுகளிலும் நோயிலும் பிணியிலும் இருந்தால் நசரேயனாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்துக்கு முன்பாக நீங்கள் கடந்து செல்லுங்கள். அப்போஸ்தலராகிய பேதுருவும் யோவானும் உங்களுக்கு விடுதலை கொடுக்க உங்கள் வாசல் அண்டிலே வந்து ஏதோ நிற்கிறார்கள். உங்களை கடந்து செல்வதற்கு அவர்கள் உங்கள் மத்தியிலே நிற்கிறார்கள். அவரிடத்திலே நீங்கள் எதாவது கிடைக்குமா என்று அவரிடத்திலே முழங்கால்களை முடங்கி உங்கள் வேண்டுதல் விண்ணப்பங்களை முறையிடுகிற வேளையில் உங்களுக்கு எதாவது கிடைக்கும், அதால் பூரண விடுதலை கிடைக்கும். தேவனுடைய சமூகத்திலே முழுமையாக ஒப்புக் கொடுங்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் விடுதலை கொடுத்து சந்தோஷ சமாதானமாக அவரோடு சஞ்சரித்து உலாவ அவர் நம்ம பிரியமுள்ளவராக சித்தமுள்ளவராக இருக்கிறார். நாம் அவருடைய இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற வேளையிலே அவர் நம்மோடு சந்தித்து உலாவி நம்மை வழிநடத்தி பூரண விடுதலை கொடுக்கவே கொடுப்பார். ஆமேன், ஆமேன்.